கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் வர்ணிக்கின்றார்கள், சொல்லுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்கிறோம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான அஹ்ஸனன் நாஸி குலுகா வ அஹ்ஸனுஹும் ஹல்கா சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான தோற்றம் உள்ளவர்கள், மிக அழகான குணம் உள்ளவர்கள். ரெண்டு விடயம் இருக்கிறது. இந்த ரெண்டில் ஒன்று யாரிடத்திலே இருக்கிறதோ அந்த ஒன்றே அவர்களை உயர்த்தி வைக்கும். ஒன்று தோற்றம், இன்னொன்று குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலே மிக அழகான குணம் உள்ளவர்கள், மிக அழகான தோற்றம் உள்ளவர்கள். மேலானவர்களே சொல்கிறார்கள், ஹஜ்ரத் ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்க மா ரஅய்து அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமன் மின் தபஸ்ஸுமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிக அதிகமாக புன்முறுவல் பூக்கக்கூடியவர்களாக நாங்க யாரையும் கண்டதில்லை. நாங்க சில நேரத்துக்கு பலரையும் சந்திப்போம். மக்கள் சில நேரத்துக்கு சிரிக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை நலவ சொன்னாலும் சிரிக்க மாட்டாங்க, ஆ சீரியஸா பேசினாலும் சிரிக்க மாட்டாங்க. மேலானவர்களே, சிரிப்பிருக்கிறதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகான பண்பாடுகளில் நின்று உள்ளது. யார் வந்தாலும் சிரிப்பார்கள், புன்முறுவல் பூப்பார்கள், எல்லோரையும் மிக அழகான முகத்துடன் வரவேற்பார்கள், சந்திப்பார்கள். சொல்கிறார்கள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் ஷமம்து இத்ரன் வ அம்பரன் வ மிஸ்கா, நான் பல நாட்டுடைய வாசனை திரவங்களை நுகர்ந்து பார்த்திருக்கிறேன், நான் கஸ்தூரியை நுகர்ந்திருக்கிறேன், நான் அம்பரை நுகர்ந்திருக்கிறேன். மிக உயர்ந்த வலை விலை உயர்ந்த அந்த நறுமணங்கள், அந்த அத்தர்கள், வாசனை திரவங்களை நுகர்ந்திருக்கிறேன். வல்லாஹி மா ஷமம்து இத்ரன் வலா அம்பரன் வலா மிஸ்கன். அல்லாஹ்வின் சத்தியமாக சொல்கிறேன், இந்த பூமியிலே எந்த அம்பரோ, எந்த மிஸ்கோ, எந்த கஸ்தூரியோ, எந்த வாசனை திரவமோ அத்யப மின் இர்க ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியில இருந்து வடியக்கூடிய வியர்வையை விட வாசம் உள்ளதாக நான் கண்டதில்லை. இயற்கையாக வடியக்கூடிய உடம்புடைய வியர்வை, பொதுவாக சொல்லுவாங்க வியர்வை வாசம் என்று சொல்ல மாட்டாங்க. பொதுவாக மனிதர்கள் என்று சொன்னால் வியர்வை நாற்றம் என்று தான் சொல்லுவார்கள். மேலானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனில் இருந்து வடியக்கூடிய வியர்வையும் வாசம் உள்ளதாக இருந்தது. ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனில இருந்து வடிஞ்ச வியர்வையை ஒரு குப்பில சேர்த்து வைக்கிறார். அவர்கள் ஹஸ்ரத் அபூபக்கர், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் மரணித்து ஒரு பின்னே காலத்துல வஃபாத்தாகிறார்கள். கூப்பிட்டு புள்ளையில கூப்பிட்டு சொன்னாங்க, ஏண்ட ஜனாசாக்கு நீங்க யாரும் எந்த அத்தரையும் நீங்க பூசக்கூடாது, நான் இந்த குப்பியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியர்வையை சேர்த்து வைத்திருக்கிறேன், இதைத்தான் இந்த கஃனுக்கு நீங்க பூசணும். புள்ளைய சொல்றாங்க, இத்தனை வருஷங்கள் கடந்து வந்தும் தாயுடைய வசியத்துடைய அடிப்படையில நாங்க அந்த குப்பியை திறந்தோம், அல்லாஹ் மீது சத்தியமாக அது வாசனை திரவங்கள் அத்தரை விட கஸ்தூரியை விட நறுமணம் உள்ளதாக இருந்தது. மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோட முசாஃபஹா செய்வார்கள். அந்த முசாஃபஹாவுக்கு பின்னால எங்கட கையை நாங்க எடுத்து நுகர்ந்து பார்ப்போம், எங்கட கரங்கள் வாசம் வீச ஆரம்பிக்கும். தண்ணியில நாங்க கழுவிருப்போம், எங்கட கையை நாங்க வுது எடுக்கிறதுக்கு வேறொன்றுக்கு தண்ணியில கழுவிருப்போம். அதுக்கு பின்னால் எங்கட கரங்களை நுகர்ந்து பார்ப்போம், எங்கட கரங்கள் வாசம் வீசிக் கொண்டு தான் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கத்தில் நின்றும் உள்ளதுதான். மேலானவர்களே, அந்த அங்கே யாராவது சிறார்களை கண்டால் தலையை தடவி விடுவார்கள். அந்த காலத்து பெண்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதையில வாரதாக தென்பட்டால், கண்டால், கேள்விப்பட்டால் வீட்டுக்குள்ள இருக்கிற புள்ளையில ரோட்டுக்கு அனுப்புவாங்க. ஏன் அந்த இடத்துல போற ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன புள்ளையில தலைகளை தடவிடுவாங்க. அந்த புள்ளையுடைய தலைகள் வாசம் வீச ஆரம்பிக்கும். பெண்கள் சொல்லுவார்களா, சஹாபா பெண்கள், எங்கட புள்ளையுடைய தலைகளை நாங்க தண்ணியால குளிப்பாட்டி கழுவி இருப்போம், அதுக்கு பின்னால நுகர்ந்து பார்ப்போம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாசம் தலையில வீசிக்கொண்டு தான் இருக்கும். மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை பற்றி சுப்ஹானல்லாஹ் தனது அன்பு மனைவி சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு நாள் ஒரு முற்ற வெளியில உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அன்று சந்திரன் பௌர்ணம நிலவன்று வட்ட சந்திரனாக, பூர்த்தியான சந்திரனாக இருக்கிறது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்தார்கள், சந்திரனையும் பார்த்தார்கள். திருப்பி முகத்தை பார்க்கிறாங்க, திருப்பி சந்திரனை பார்க்கிறாங்க. திருப்பியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது கணவனுடைய முகத்தை பார்த்துவிட்டு சந்திரனை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முகம் இந்த சந்திரனை விடவும் வெளிச்சம் உள்ளதாக இருக்கிறது. மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மனைவி, உலகத்துல யார்கிட்டையும் புகழ் பெறலாம், பஜார்ல புகழ் பெறலாம், மக்கள்கிட்ட புகழடையலாம், மேலானவர்களே எதை கொண்டும் எதை காட்டியும் புகழடையலாம். ஆனால் மனைவி இடத்துல நல்ல பேர் வாங்கியவர்கள் சமூகத்தில் எத்தனை பேர் இருப்பார்கள்? நல்ல பேர் வாங்குவது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய தலைவர் ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், லனா ஷம்சுன் வலில் ஆஃபாகி ஷம்சு வஷம்சி கைரும் மின் ஷம்சிஸ் ஸமாஇ وشمس السماء تطلع بعد الفجر وشمسي تطلع بعد العشاء. அரபிகளுடைய வழக்கத்திலே இருந்தது, அவர்கள் ஏதாவது ஒன்று சந்தோஷமாக கண்டால் அதை ஒரு பாடலாக படித்து காட்டுவார்கள், கவலைப்பட்டாலும் அதை பாடலாக படித்து காட்டுவார்கள். அந்த பாடல் பாடும் திறன் அந்த காலத்திலே சிலருக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான், பலருக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான், சிலர் அதிலே விசேஷம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அதை பற்றி தான் ஹஜ்ரத் அல்லாமா இமாமுனா ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய சீரு அலாமின் நுபலா என்று சொல்லக்கூடிய அந்த கிதாபுல அவர்கள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி வர்ணிக்கும் போது அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பல துறையிலே திறன்பட்டவர்களாக திறமுள்ளவர்களாக இருந்தார்கள். அதுல ஒன்றுதான் அஷ்ஆர்கள்ல பைத்துகள் படிக்கிறதுல அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, அப்படி ஒன்றை பார்த்தா கேள்விப்பட்டா அப்படி தானாக படிச்சிடுவாங்க. தனது கணவரை பற்றி என்ன சொன்னார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்ன மெசேஜ் உலகத்துக்கு கொடுத்தார்கள் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியம் மேலானவர்களே, மனைவி சொன்ன வார்த்தை தான். உலகத்துல யாரு சொல்லியிருந்தாலும் இந்த வார்த்தையை ஆச்சரியப்பட தேவையில்லை. ஆனால் மனைவி சொன்னார்களே இந்த வார்த்தையை சொன்னாங்க, லனா ஷம்சுன் வலில் ஆஃபாகி ஷம்சு, வானத்திலே ஒரு சூரியன் இருக்கிறதா, எங்களுக்கு ஒரு சூரியன் இருக்கிறது. தனது கணவரை சூரியனாக ஒப்பிட்ட மனைவி சுப்ஹானல்லாஹ் சொல்கிறார்கள், வஷம்சி கைரும் மின் ஷம்சி ஸமாஇ, வானத்திலே இருக்கக்கூடிய சூரியனை விடவும் எங்களுடைய சூரியன் மிகச் சிறந்த சூரியனாக இருக்கிறது சொல்கிறார்கள். சொல்கிறார்கள்
وشمس السماء
பஅதல் ஃபஜ்ரி, வானத்தில் இருக்கிற சூரியன் ஃபஜ்ருக்கு பின்னால உதயமாகும் என்று சொன்னால், எல்லோரும் இருட்டாக இருக்கக்கூடிய இஷாவுக்கு பின்னால் இருக்கிற நேரம் இருக்கிறதே, வஷம்சி தத்லுஉ பஅதல் இஷாஇ, எங்கட வீடுகளுக்கு இரவில தான் சூரியன் உதிக்கிறது, கணவன் வருவார் வீட்டுக்கு. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு புலவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வர்ணிக்கிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்று சொல்லும் இருக்கிறது, இன்னும் ஒரு புலவர் என்ற கருத்தும் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், ஒரு ஆச்சரியமான ஒரு பாடலை பாட்டி பாடி காட்டுகிறார். அவர் சொல்லுகிறார், وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٍ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. அவர் சொல்லி காட்டுகிறார், உங்களை விட அழகானவர்களை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கண்ணும் கண்டிருக்க மாட்டார்.